Thiraikkoothu channel நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பஞ்சாயத்து நிகழ்ச்சியில் தகவல்களை நான் bayilvan ranganathan தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிறேன். தனுஷுக்கு நடிகைகள் தரும் அசாத்திய ஒத்துழைப்பு, அவரின் மனைவியும் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. இந்த தலைப்பில் தான் பேச போறேன். தனுஷ் எல்லா நடிகைகளுடனும் நெருக்கமான உறவு கொள்பவர், அதில் சந்தேகமே இல்லை. அவர் எந்த நடிகையுடன் நடித்தாலும் சரி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிரும். முத்த காட்சியிலும் சரி, அணைப்பு காட்சியிலும் சரி, எந்த கூச்ச நாச்சமும் இல்லாமல் ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவது மட்டுமே அவருடைய குறிக்கோள். ஏயா லூசையா நீயே ரசிகர்களை மட்டுமா சந்தோஷப்படுத்துறாரு, அவர் சந்தோஷப்படலையா அப்படின்னு கேட்கலாம். ஏங்க பொதுவாக ஒரு வார்த்தையை சொன்னால் உடனே கமெண்ட்ல இப்படிலாம் போடுறீங்களா, நியாயமா? பாடி டிமாண்ட் என்பது ஒவ்வொருவருடைய விருப்பத்தை பொறுத்தது. ஒரு கதாநாயக நடிகன், அதுவும் நட்சத்திர கதாநாயக நடிகன், அவருடன் ஜோடி சேர்வதற்கு எந்த ஒரு நடிகைக்கும் குடுத்துணை வேண்டும். டைரக்டர் கேட்பாரு, அண்ணே இந்த ஹீரோயின் ஓகே அண்ணே, நோ ப்ராப்ளம் ஓகே அப்படின்னு சொல்லிடுவார் தனுஷ். அப்படி ஏன் அப்படின்னு கேட்டார்னா அந்த நடிகை மாற்றப்படுவார். ஏன்னு சொன்னா ஓகே அப்படின்னா நடிகை தனுஷுடன் நெருங்கி பழகுபவர், கோஆப்ரேஷன் பண்ணுபவர், அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். அந்த அடிப்படையில் தான் நடிகையுடன் தனுஷ் கதாநாயகனாக ஜோடி சேருகிறார். ஆண்ட்ரியா கமலஹாசனுக்கு முன்னாடியே ஆண்ட்ரியாவுடன் தொடர்பு கொண்டவர் தனுஷ். அவர் மட்டுமில்லை, இசையமைப்பாளர் அனிருத்தும் அப்படித்தான். தனுஷை இந்த மாதிரி பிளேபாயாக மாற்றியதற்கு இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் ஒரு காரணம். ஏன்னு சொன்னா அனிருத் ரவிச்சந்திரனும் தனுஷும் ஒன்றாக சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள், மது மாது அனைத்துமே. அந்த அடிப்படையில் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது கூட அனிருத் ரவிச்சந்திரன் மருந்து சாப்பிட்ருக்கிறத நான் பார்த்துருக்கேன். என்ன தம்பின்னு கேட்டதுக்கு, உங்கள் அப்பா ஏன்னே அந்த நேரத்தில் போய் எங்கள் அப்பாவை ஞாபகப்படுத்துறீங்க, கொடுங்கண்ணே, சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் ஏன் அவரை ஞாபகப்படுத்துறீங்கன்னு சொல்லியிருக்கிறார் அனிருத் ரவிச்சந்திரன். அது மட்டுமல்ல, அவர் யூடியூபில் த்ரிஷா, நயன்தாரா, ஆண்ட்ரியா உள்ளிட்ட பல நடிகையுடன் கன்னத்தோடு கன்னம் உரசி மதுபாட்டிலை கையில் ஏந்தி படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது வலைதளங்களில் வந்திருக்கிறது. நடிகை எந்த வித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன் தனுஷுக்கு வலது கரம் போன்றவர். அது மட்டுமில்லை, அவருக்கு நெருங்கிய உறவினர். அனிருத் ரவிச்சந்திரன் யாருன்னு சொன்னா ரஜினிகாந்த் திருமணம் செய்து கொண்டிருக்கும் லதா ரஜினிகாந்தின் கூட பிறந்த தம்பி. அப்ப எவ்வளவு நெருங்கிய உறவினர். அது மட்டும் இல்ல, ஐஸ்வர்யா தனுஷ் அனிருத் ரவிச்சந்திரன் தோளில் கை போட்டு மாம்ஸ் அங்கிள் என்று சொல்லி உறவாடுவார். ஏன்னா பொதுவாகவே நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்கன்னா, மாமன் பொண்ணு அத்தை பொண்ணுலாம் அது வந்து அப்செக்ஷன் வரவே வராது. மாமன் மகனும் அத்தை பையனும் நெருங்கி உறவாடியதற்கு பிறகுதான் அந்த சம்பந்தப்பட்ட பெண் இன்னொருவருக்கு மனைவி ஆவாள். ஏன்னா முதல்ல மாமன் சடங்கு நடத்துவாங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதில் தவறு நடக்காமல் தப்பு நடக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது அந்த சம்பந்தப்பட்டவர்களின் பொறுப்பு. என்னைக்காவது கரு உண்டாகிவிட்டால் கருக்கலைப்பு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அது இல்லாமல் பார்த்து கொள்வார்கள் நடிகர்களும் உறவு கொள்கிற நடிகர்களும். அந்த அடிப்படையில் தனுஷ் அவர் யாரிடம் நெருக்கமாக பழகினாலும் யாரிடம் நெருக்கமாக நடித்தாலும் அதை பற்றி அவருடைய மனைவி ஐஸ்வர்யா தனுஷ் கண்டுகொள்வதில்லை. அதற்கு காரணம்னா அவங்க அப்பா ஒரு நடிகர், அதே மாதிரி அவங்க உறவினர்கள் நிறைய பேர் இதுல நடிகர்கள் இருக்காங்க. ஒய்ஜி மகேந்திரன் நடிகர் தான். அப்ப அவங்கெல்லாம் எப்படி பழகுறாங்க, எப்படி உடன் நடிக்கும் நடிகையுடன் பழகுகிறார்கள் என்பது ஐஸ்வர்யாவுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தனுஷை எந்த கோ கோபத்துக்கும் ஆளாக்குவதில்லை. ஓகே ஓகே அவரை ஏங்க, அவர் எழுதி இயக்கி தயாரித்த மூன்று படத்தில் ஜோடி உங்களுக்கு தெரியும், கமலஹாசன் மகள் ஸ்ருதிஹாசன். அப்பதான் அவர் என்ட்ரி ஆகுறாரு. ஸ்ருதிஹாசன் மகள் வேண்டுமென்றே நான் தனுஷுடன் ஜோடியாக நடிப்பேன் என்று விரும்பினார், ஆசைப்பட்டார். அதன் காரணமாகவே தான் ஐஸ்வர்யா தனுஷ் தன்னுடைய இயக்கிய மூன்று படத்தில் நெருக்கமாக உறவு காட்சிகளை அமைத்தார். மூன்று படத்தில் ஸ்ருதிஹாசனின் உதடுகளில் முத்த பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார் தனுஷ். இதுல இன்னொரு தகவல், அந்த சமயத்தில் கசிந்த ஒரு தகவல், தனுஷுடன் நெருங்கிய உறவு காரணமாக அவரை விட்டு பிரிய மாட்டேன் என்று பிடிவாதம் செய்தார் ஸ்ருதிஹாசன். இதை ஸ்ருதிஹாசன் பற்றி அவருடைய ஐஸ்வர்யா இருக்கா இல்லையா, அவங்க அப்பா கிட்ட, எப்பா இந்த மாதிரி நடிக்க வந்த ஸ்ருதிஹாசன் இப்போ தனுஷோட ரொம்ப நெருங்கி பழகிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் அவங்க அப்பா காதில் போட்டு வைங்க என்று சொன்னார். இதன் காரணமாக ஒரு தாய், ஒரு மகளின் தந்தை என்ற முறையில் ரஜினிகாந்த் காதல் இளவரசர் கமலஹாசன் காதலை போட்டு வச்சார். உடனே தன்னுடைய மகளை கூப்பிட்டு கண்டித்தார் கமலஹாசன். அதிலிருந்து தனுஷும் ஸ்ருதிஹாசனும் பேசிக்கொள்வதில்லை, உறவாடுவதில்லை, நீ யாரோ நான் யாரோ என்று பிரிந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கிற எல்லா நடிகைகளையும் அவர் ருசி பார்ப்பது என்பது தவிர்க்க இயலாத ஒன்றாகிவிட்டது. பார்வதி நாயர் அவர் ஒரு படத்தில் கதாநாயகியை நடித்தார். அந்த படத்திலும் பார்வதி நாயரை விட்டு வைக்கவில்லை. இது பற்றி பத்திரிகையாளர் கேட்டதற்கு அதை பற்றி நீங்க ஏன் கேட்குறீங்க என்று சொல்லிவிட்டார் பார்வதி நாயர். அமலா பால் ஏற்கனவே இயக்குனர் விஜயின் மனைவி. ஆனால் அவர் முதல் படத்திலேயே ஒரு பலான வேடத்தில் நடித்தவர் அமலா பால். அந்த அடிப்படையில் தனுஷுடன் வெளிநாடு சென்ற பொழுது நெருங்கி பழகினார். Living together etcetera etcetera. இதற்கு பிறகு விஜய் கோபித்துக் கொண்டிருக்க இணங்க, இயக்குனர் விஜய் கோபித்துக் கொண்டிருக்க இணங்க தனுஷ் அமலாபாலுடைய உறவை வெட்டி எறிந்தார். அதுக்கப்புறமும் வேறு ஒருவர் என்று சொல்லி அமலாபால் இயக்குனர் விஜயை விட்டு பிரிந்தார், விவாகரத்து பெற்றுக் கொண்டார். தங்கமகன் என்ற படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடித்தவர் சமந்தா. இவர் நாக சைத்தன்யாவின் காதலி. அந்த சமயத்தில் மிகவும் நெருங்கி பழகினார்கள் விஜயும் சமந்தாவும். டேட்டிங் அடிக்கடி நடந்தது கூட உண்மைதான். இந்த விவரத்தை தெரிந்து கொண்ட நாக சைதன்யா நேரடியாக தனுஷுடன் பேசி, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வருத்தப்படுறாரு, அதனால் இந்த உறவை முறிச்சு விடுவோன்னு, அந்த அடிப்படையில் நாம் பழகிய நடிகை விவாகரத்து அளவுக்கு போகக்கூடாது என்று பெருந்தன்மையுடன் தனுஷ் விவாகரத்து வரைக்கும் போகக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் சமந்தாவை நாக சைத்தன்யாவுக்கு விட்டு கொடுத்தார் தனுஷ். இது வந்து நாக சைத்தன்யாவுடைய அப்பாவுக்கும் தெரியும், நாக சைத்தன்யாவுக்கும் தெரியும், சமந்தாவுக்கும் தெரியும். இது வந்து ஒரு பெரிய விஷயமாக நடிகைகள் கருதுவதில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. தங்கமகன் படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக எமி ஜாக்சன் நடித்தார். எமி ஜாக்சன் அப்படியே வெள்ளைக்கார யுவதி, பளிச்சென்று இருப்பார். அவரையும் விட்டு வைக்கவில்லை தனுஷ். எமி ஜாக்சன் எந்த அளவுக்கு வேண்டுகோள் விடுத்தாரோ தனுஷ், அந்த அளவுக்கு ஒத்துழைத்தார் எமி ஜாக்சன். சாய் பல்லவிக்கு மார்க்கெட்டே தனுஷுடன் ஜோடி சேர்ந்து ஆடிய பாடல்தான்.
அந்த ஒரே பாடல் மூலம் இந்தியாவின் எல்லா மொழிகளிலும் நடிக்க ஆரம்பித்து விட்டார் சாய் பல்லவி. தனக்கு ஒத்துழைத்தாரே என்ற காரணத்தினால் சாய் பல்லவியும் அதற்கப்புறமும் அந்த நட்பு நீடித்தது தனுஷுடன். அதற்கு பிறகு முதல் முதலில் தெலுங்கில் தெலுங்கு படத்தில் சாய் பல்லவிக்கு சிபாரிசு செய்தவர் தனுஷ் என்பது அனைவருக்கும் தெரிந்த ரகசியம். நடிகை பிரியா பவானி சங்கர் ஏற்கனவே இங்கு சென்னையில் ஒருவரை காதலித்துக் கொண்டிருக்கிறார் ஏழு ஆண்டுகளாக. ஆனால் தனுஷுடன் அவருடைய நெருக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது பற்றி கேட்டதற்கு ஒருவித கருத்துமே சொல்லவில்லை. நடிகர் நடிகைகள் பழகுவதை தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். நாங்கள் இருவரும் ஒன்றாக பழகுகிறோம், ஒன்றாக டேட்டிங் செய்கிறோம் என்பதற்காக நாங்கள் தவறான உறவு கொண்டவர்கள் என்ற அர்த்தம் அல்ல. அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், என்னுடைய வெல்விஷர் என்று சொல்லி சமாளித்தார் நடிகை பிரியா பவானி சங்கர். இதன் காரணமாக சமீபத்தில் பிரியா பவானி சங்கரின் காதலனும் பிரியா பவானி சங்கரிடம் கருத்து ஒற்றுமை இல்லை என்பது சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்படுகிறது. நடிகர் தனுஷை பற்றியும் தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா ராஜேஷை பற்றியும் தப்பும் தவறுமாக காதலிப்பதாக மீடியாக்களிலும் செய்தித்தாள்களிலும் வருவதை அறிந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நேரா தனுஷுடைய அப்பா கஸ்தூர் ராஜாவிடம் போனில் பேசினார். இந்த மாதிரி செய்தி கேள்விப்படுறேன், நான் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்து விட்டேன். மாப்பிள்ளையின் தந்தை என்ற முறையில் உங்களுடைய கருத்தை கேட்கிறேன் என்று சொன்னார். அதற்கு கஸ்தூர் ராஜா, உங்களுக்கு சம்பந்தம்னா எனக்கு சம்பந்தம், பையன் விருப்பப்படுறான்னா அதை நிறைவேற்றி வைக்கிறது நம்ம கடமை இல்லையா என்று சொல்லிவிட்டார் கஸ்தூர் ராஜா. அந்த அடிப்படையில் வதந்தியை உண்மையாக்கினார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதை பத்திரிகையாளரிடம், அதுவும் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள குட்லக் தியேட்டரில் அவசர பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டி இதை அறிவித்தார் ரஜினிகாந்த். நேரிலே இதுபோன்ற பரபரப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள thiraikoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கமும் நன்றியும். வாழ்க வளமுடன்.